வணக்கம். மதுராந்தகம் ஆதி பகவன் நகருடைய வீடியோ பதிவு இது. இந்த பர்டிகுலர் சைட் வந்து பார்த்திங்கன்னா சென்னையிலிருந்து இப்போ ஜிஎஸ்டியில் சொந்த ஊருக்கு போகிறவங்களுக்கு எல்லாருமே மதுராந்தகம் கிராஸ் பண்ணி தான் போவாங்க. அந்த மதுராந்தகம் பைபாஸ் ரோடை தாண்டி பிரிட்ஜு ஏறி இறங்கும்போது லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாசில்தார் ஆஃபீஸ் இருக்கும். தாசில்தார் ஆஃபீஸ் பக்கத்தில் ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அதை தாண்டி வந்தோம்னா அந்த இடத்துல ஒரு ஜங்ஷன் மாதிரி வரும், சின்னதாக ஒரு சிக்னல் வரும். வலது பக்கம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு டவர் இருக்கும், பிஎஸ்என்எல் டவர் ஒன்று இருக்கும், ஐயனார் கோவில் இருக்கும். அந்த கோவில் ரைட் வந்து பார்த்திங்கன்னா எல் எண்டத்தூர் போகிற ரோடு, அதில் மொரப்பாக்கம் தாண்டி தண்டலம், அந்த இடத்துல தான் நம்மளுடைய சைட் இருக்குது. நீங்கள் பார்த்துருக்கிற வீடியோ அந்த ஊருக்குள்ளே என்ட்ராகும்போது இந்த சைட்டோடைய என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோடு வந்து உத்திரமேரூர் போகிற ரோடு. இப்போ திண்டிவனம் வழியாக உத்திரமேரூர் இங்கே வருதுன்னா பஸ்ஸு வந்து இந்த ரூட்டில் தான் போகும், மதுராந்தகம் உள்ளே வந்து போகிற ரோடு. வேடந்தாங்கல் வழியாக ஒரு ரோடு போகும், அது வந்து மதுராந்தகம் தாண்டி வரும். அதுக்கு முன்னாடியே லெஃப்டில் கட் பண்ணுற உத்திரமேரூர் போகிறதுக்கு வந்து இந்த வழியாக தான் வந்து போகும். அரை மணி நேரத்துக்கு ஒரு முறை நீங்கள் இந்த இடத்துல இருந்தீங்கன்னா பஸ் போகிறத உங்களால் பார்க்க முடியும். இந்த சைட்டில் இது வந்து டிடிசிபி அப்ரூவ்டு லேண்டு. பொதுவாகவே சொல்லுவாங்க, நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் கொஞ்சம் சேமித்து வச்சா எதிர்காலத்துக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு. அந்த உண்டியில் சேமித்து வச்சிங்கன்னா அப்படியே தான் இருக்கும். எஃப்டியில் போட்டால் ஓரளவு தான் வரும். ஆனால் மண்ணுலேயும் பொண்ணுலேயும் போட்டால் ஒரு கல்யாணத்தையே நடத்தி முடிக்கிற அளவுக்கு ஒரு ரிட்டனை வந்து அது கொடுக்கும். நிறைய பேருடைய கல்யாணத்தை இல்லை இடத்த விற்று தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுவாங்க, இடத்த விற்று தான் இந்த வீடு கட்டணும்னு சொல்லுவாங்க, இடத்த விற்று தான் இந்த வேலை வாங்கணும்னு சொல்லுவாங்க நிறைய பேர். இந்த இடத்துல நீங்கள் மனை முதலீடு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய பேங்க் டிரான்சாக்ஷன் சூப்பராக இருக்குது கடந்த ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அப்படின்னா லோன் வந்து பார்த்திங்கன்னா கம்பெனியே வாங்கி தராங்க எஸ்பிஐ மூலிமா. இப்போ ஒரு எஸ்பிஐயில் ஒரு இடம் நம்ம லோன் வாங்குகிறோம் அப்படின்னா அந்த இடம் பக்காவாக இருந்தால் மட்டும்தான் லோன் கொடுப்பாங்க. இது வந்து ஜமீன் அவங்களுடைய இடம். நீங்கள் அந்த ஊருக்குள்ளே போகும்போதே தெரியும், ஜமீன் பங்களா இருக்கும், அவங்களுடைய வாரிசுலாம் இருக்காங்க. அவர் தான் ஆக்சுவலாக சைன் போட போகிறவர். அதாவது இந்த ப்ராப்பர்ட்டி நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் போகும்போது அவர் தான் வந்து நமக்கு சைன் போடுவாங்க. இந்த இடத்துல தான் நீங்கள் இடம் வாங்க போகிறீங்க. அது நீங்கள் இப்போ பேக்ரவுண்டில் அங்கே பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஊர் மக்கள், அதாவது ஊர் ஒட்டியே தான் அந்த இடம் வந்து இருக்குது. அந்த வீடியோஸில் பாருங்கள், அந்த பக்கம் இருப்பாங்க.